திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அமெரிக்கா தேசத்தில் தொடர்ந்து இந்தியர்கள் பலியாகி வருவது தொடர்ந்து நாம் கேள்விப்படுகிற செய்தியாக இருக்கிறது. ஏற்கனவே இந்திய மாணவர்களுக்கு பலவிதமான ஆபத்துகளும் இடையூறுகளும் வன்முறை தாக்குதல்களும் ஏற்பட்டு தொடர்ந்து பதிமூன்றுக்கும் அதிகமான மாணவர்கள் கடந்த மூன்று மாதங்களில் உயிரிழந்த செய்திகளை நாம் கேள்விப்பட்டோம். மட்டுமல்ல, அதற்காக ஜெபித்தோம். அது மட்டுமல்லாமல் சமீபமாக இந்தியர்கள் பயணிக்கின்ற வாகனங்களிலே விபத்துக்கள் ஏற்படுகிற காரியத்தையும் பார்க்க முடிகிறது. ஆகவே அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்காக அவருடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்க இருக்கிறோம். அதே போல தற்போதும் கடந்த நாளிலே அமெரிக்காவின் தெற்கு கரோலினா மாகாணத்தில் கடந்து சென்ற குஜராத் மாநிலத்தில் உள்ள ஆனந்த் மாவட்டத்தை சார்ந்த நான்கு பெண்கள் சென்ற கார் சாலையை விட்டு விலகி பிளாட்ஃபாரம் பகுதி வழியாக கடந்து சென்று அங்குள்ள மரத்தில் மோதினதிலே சம்பவ இடத்திலேயே நான்கு பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய கோர விபத்தாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இந்திய தேசத்திலிருந்து பல்வேறு தேசங்களிலே தங்களுடைய உயர்கல்விக்காக, பணிக்காக, இன்னும் பலவித ஆராய்ச்சி மற்றும் பலவிதமான பணிகளுக்காக கடந்து சென்றிருக்கிற இந்தியர்கள் ஏராளம் ஏராளம். அந்த வகையிலே அமெரிக்க தேசத்தில் உள்ள இந்தியர்கள், இந்திய மாணவ மாணவிகள், பணி செய்கிறவர்களும் அதே போல அதிகப்படியாக இருக்கிறார்கள். அவருடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய முக்கிய கடமையாக இருக்கிறது. ஆகவே நாம் இதற்காக கருத்தாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாளிலே குஜராத் மாநிலத்தில் உள்ள ஆனந்த் மாவட்டத்தை சேர்ந்த நான்கு பெண்கள் மிகப்பெரிய கார் கோர விபத்திலே மரித்து போயிருக்கிறது வேதனையான காரியம். இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுக்கப்பட நம்முடைய இந்திய தேசத்தை சார்ந்த அங்கு தங்கி வேலை செய்கின்ற படிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நல்ல பாதுகாப்பை கொடுக்க, பல்வேறு பணிகளுக்காக அங்கே போய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அல்லது முற்றிலும் அந்த நாட்டிலே முழு குடியுரிமை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் பாதுகாத்து நடத்த, ஆபத்துக்கள் விக்கினங்களுக்கு விலக்க கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க கர்த்தரை ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தியை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். குஜராத் மாநிலத்தின் ஆனந்த் மாவட்டத்தை சேர்ந்த ரேகா பென் பட்டேல், சங்கீதா பென் பட்டேல், மனிஷா பென் பட்டேல் உள்ளிட்ட நான்கு பேர் அமெரிக்காவின் தெற்கு கரோலினா மாநிலம் கிரீன்வில்லி கவுண்டி பகுதியில் காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அங்கு சென்று கொண்டிருந்த கார் திடீரென சாலையை விட்டு விலகி சென்று அதிவேகத்தில் மரத்தின் மீது மோதியது. இதில் ரேகா பென், சங்கீதா பென், மனிஷா பென் ஆகிய மூவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஒருவர் காயமடைந்து சிகிச்சையில் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. விபத்து குறித்து போலீஸ் அதிகாரி கூறுகையில், கார் ஐ எயிட்டி ஃபைவ் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தது. திடீரென சாலையை கடந்து சாலையின் மீது ஏறி பிளாட்ஃபார்ம் அருகே இருந்த மரத்தின் மீது மோதியது. நிர்ணயிக்கப்பட்ட வேகத்தை தாண்டி சென்றதே விபத்திற்கான காரணம். இந்த விபத்தில் வேறு எந்த வாகனங்களுக்கும் தொடர்பில்லை என கூறியிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட விபத்துகள் தடுக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியர்கள் அமெரிக்கா தேசத்தில் பல்வேறு பணிகளுக்காக, உயர்கல்விக்காக, ஆராய்ச்சிக்காக என்று சொல்லி ஆண்டவரே அங்கே தங்கி பணிபுரிந்து இன்னும் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களுடைய இந்திய மாணவ மாணவிகளுக்கும் அதே போல பணி செய்கிறவர்களுக்கும் பல்வேறு விதமான ஆபத்துகளும் விபத்துக்களும் நேரிடுவதை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தற்போதும் கடந்த நாளிலே குஜராத் மாநிலத்தை சேர்ந்த ஆண்டவரே மூன்று பெண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு கோர விபத்திலே ஆண்டவரே இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு எங்களுடைய ஆண்டவரே இந்தியர்கள் பாதுகாக்கப்பட பத்திரமாக ஆண்டவரே அந்த தேசத்திலே தங்கி தங்களுடைய பணிகளை செய்ய கிருபை தருங்க சுவாமி. மட்டுமல்ல தகப்பனே, ஆண்டவரே எங்களுடைய இந்திய தேசத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளும் பாதுகாப்பாய் இருக்க அவர்களுக்கு எதிராக நடத்தப்படுகிற வன்முறைகள், கடத்தல் சம்பவங்கள் இவைகளுக்கு அவர்கள் தப்புவிக்கப்பட பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தொடர்ந்து அமெரிக்கா தேசத்தில் இந்தியருடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படவும் பாதுகாப்பை கொடுக்கவும் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.